பூமியிலேயே மிகச்சிறந்த இயற்கையான சூழலை அமைஞ்சது இந்த பாரதம். இரண்டாவது ஆப்பிரிக்கா. இவ்வளோ நல்ல சூழலைய நாம கையில வச்சுட்டு நாம வந்து ஒரு மருந்துக்காக ஒரு இடத்துல போய் ஒரு பொருள் வாங்கி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அறியாமையுடைய உச்சம். இப்ப ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கொத்தவரங்காயை வந்து எப்படி எப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. ஒரு மேடையில் இந்த மாதிரி பேசியிருக்கிறேன், காணொலியில் இந்த மாதிரி பேசியிருக்கிறேன். அதிகமாக காய்ச்சல் வருதா, அந்த காய்ச்சல் பேர் தெரியல, என்னன்னே விவரம் தெரியல அப்படின்னா கூட நாலு கொத்தவரங்காய எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நடுநிலையில இருந்தாலும் சரி, நாலு கொத்தவரங்காய நல்லா கடிச்சு மென்னு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். இதை செஞ்சா ஒரு தடவை ஆச்சு, ரெண்டு தடவை ஆச்சு, மூணாவது தடவை கண்டிப்பா அந்த சூடு குறையும், காய்ச்சலுடைய தாக்கம் குறையும், குறைஞ்சிருக்கு. இது நாங்க நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க அதிசயப்படுறாங்க. ஒரு வாரம் பெட்ல கடந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் மூணு நாள் கழிச்சு காய்ச்சல் வந்தப்ப திருப்பி அவங்க எங்க போவாங்க? அப்ப அவங்க கேட்கறதுக்கு நம்ம இந்த பதில் சொல்லவும், காலையில ஆரம்பிச்சு மத்தியானம் சாயந்தரத்துக்குள்ளார காய்ச்சல் விட்டு போகுதுல்ல, அப்ப அதுல இருக்கக்கூடிய புரதம் எப்பேற்பட்ட புரதம்? உலகத்துல நிறைய மருந்துகள் இருக்கு, நிறைய நிறைய மருத்துவம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது அனைத்தையும் கடந்த நிலையில போயிடுச்சு. டாப் கியர்ல டாப் டென்ல நம்பர் ஒன்ல நிக்குது. இதை பல முறை பல மேடையில சொல்லியிருக்கிறோம்.